கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி, கொஞ்சம் தமிழ் பேசும் கோவை கிளி அப்படின்லாம் அந்த காலத்தில் அடைமொழி வச்சு கூப்பிடுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரோஜாதேவியை பற்றி சொல்லப்போனால், அந்த காலத்தில் கவர்ச்சி இல்லாமல் அழகாக குடும்ப பாங்கான படங்களை நடிக்கக்கூடியவர் சரோஜாதேவி ஒருத்தர் தான். எந்த அங்கங்களையும் கவர்ச்சியாக காட்ட மாட்டாங்க, அழகாக நடிச்சிருப்பாங்க. கன்னட மொழி பேசுகிறவங்களா இருந்தாலும் தமிழை அழகாக கொஞ்சம் மொழியில் பேசும்போது எங்களுக்கு விருப்பமாக இருக்கும். அதோடைய கண்ணும் அப்படி தான் பேசும். சினிமாவை ஆண்ட அந்த காலத்தில் மூவேந்தர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி இவங்களுக்கெல்லாம் ஜோடி சேர்ந்து நடித்து அவங்களுடைய படங்கள் எல்லாம் புகழ் பெற்றதுக்கு சரோஜாதேவியும் ஒரு காரணம் தான் சொல்லலாம். பல இளைஞர்களுடைய கனவு கனி. எனக்கு தெரிய எங்களுடைய அண்ணா, எங்களுடைய அண்ணாண்ட ஃப்ரெண்டு இவங்க எல்லாம் சரோஜாதேவியுடைய படத்தை அப்படி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, தங்களுடைய வீடுகளில் அம்மா, அப்பா, அக்கா, தங்கைகள், மனைவி இவங்களுடைய படங்களை பிரேம் பண்ணி வைக்கிறாங்களோ இல்லையோ, சரோஜாதேவியினுடைய அழகான அந்த புகைப்படங்களை எல்லாம் பிரேம் பண்ணி வீடுகளில் மாட்டி வச்சுருக்கதை நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி தமிழர்கள் எங்கெல்லாம் எந்த நாடுகள்லாம் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் சரோஜாதேவியுடைய படத்தை பிரேம் பண்ணி போட்டிருக்கதை நான் பார்த்துருக்கேன். இந்தியாவிலையும் பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் ஸ்ரீலங்காவில் பார்த்துருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் பார்ப்பாங்க. அந்த அளவு சரோஜாதேவி மேலே இளைஞர்களுக்கு ஒரு கவர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். அந்த காலத்து கவர்ச்சின்னு சொல்ல முடியாது, கனவு கனின்னு தான் சொல்லலாம். எனக்கு தெரிய அந்த காலத்துலலாம் மொபைல் ஃபோன் வரையில, டிவி வராத காலத்துலலாம் திரையரங்கத்தில் பெரிய திரையில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பாடசாலையில் படிக்கும்போது சரோஜாதேவியினுடைய பாலும் பழமும், பாகப்பிரிவினை இந்த படங்களையெல்லாம் ஸ்கூல் மூலமாகவே எங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதில் பாலும் பழத்தில் வரும் காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. இந்த பாடலெல்லாம் கூட எங்களுடைய காதலுக்கு உதவி செஞ்சுருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவு அந்த சரோஜாதேவியுடைய படத்தில் வர அந்த பாடெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி பாக பிரிவினையிலையும் ஒரு பாட்டு இருக்குது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ. இந்த மாதிரி பாட்டு பாக பிரிவினையில் இவங்க அழகாக குடும்ப பாங்காக அமைதியான பெண்ணாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை எல்லாம் மறக்கவே முடியாது. ஒரு ஊனமுற்ற இளைஞரை கல்யாணம் பண்ணிட்டு குடும்ப பாங்காக அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கிறத மறக்கவே முடியாது. அதே மாதிரி எம்ஜிஆர் படத்தில் அன்பே வாவில் அழகாக வருவாங்க. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், அந்த பாட்டுலேயும் சரோஜாதேவி ரொம்ப அழகாக வருவாங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும். அதே மாதிரி சரோஜா தேவியை பற்றி சொல்லப்போனால் பல படங்களில் நடிச்சிருந்தாலும் புகழ் பெற்ற நிறைய படங்களில் புகழ் பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு அந்த நேரம் ஒரு சின்ன பிரச்சனை வந்து, சின்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அவங்க திருமணம் முடித்தது கேள்விப்பட்டோன்னே எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக போச்சு. அதே மாதிரி அவங்க வாழ்ந்தது ஒரு 19 வருஷம்தான் கணவரோடு வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு கணவர் இறந்து செய்தியை கேட்டோன்னே துக்கம் தாழாமல் அவங்க அழுது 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 கண்ணெல்லாம் கண்ணில் வருத்தமே வந்துருச்சாம். அப்போ எம்ஜிஆர் தான் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதை சுகமாக்குனாராம் அப்படின்னு பேப்பரில் நான் பத்திரிகையில் படிச்சிருக்கேன். அதே மாதிரி சரோஜாதேவி சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கும் அவங்களுடைய புகழுக்கும் அவங்களுடைய பெருமைக்கும் எம்ஜிஆர் தான் காரணம். அது எம்ஜிஆரை இதயக்கனி, மக்கள் திலகம் அப்படி அவங்க சொல்லும்போது எவ்வளோ அழகாக இருக்கும், அழகாக இருக்கும் அவங்க சொல்லும்போது. அவங்களுடைய அழகு எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி அவங்க நடித்த படங்களும் கவர்ச்சி இல்லாமல் அழகாக இருக்கும். அதனால தான் சரோஜாதேவியை எங்களுக்கு இப்பயும் பிடிக்கும். 87 வயசு வரைக்கும் அவங்க வாழ்ந்திருக்காங்கங்கிறதே பெரிய விஷயந்தான். ஆனால் 87 வயசுலேயும் நான் அழகோட இளமையோடு இருந்தாங்க. திடீர்னு மரணம் அடைஞ்சது செய்தியை கேட்டால் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சரோஜா தேவியோடைய இறப்பு ஈடு செய்ய முடியாதது. அவருடைய இறப்புனால தமிழ் சினிமா உலகம் ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு கதாநாயகி இழந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். அவர் இந்த காலத்துலேயும் நல்லா நடிக்கக்கூடியவர். வயது போய்ட்டும் பல படங்களில் நடித்திருக்கிறார். நல்லாவே இருக்கும் அவருடைய படங்கள். நான் அவர் நடித்த பல படங்கள், எல்லா படங்களையுமே நான் பார்த்துருக்கேன். மற்ற மொழிகளை தவிர தமிழ் சினிமாவில் நடித்த அத்தனை படங்களையும் பார்த்துருக்கேன். அவருடைய நடிப்பு, அவருடைய அழகு எல்லாம் என்னை கவர்ந்ததுன்னு தான் சொல்ல முடியும். அவருடைய மறைவுக்கு என்னுடைய இதய கனிந்த கண்ணீர் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.